சமீப காலத்தில் நாம் பார்க்க கான்டெம்பரரின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விதத்தில் வந்து நான் ஒரு அற்புதமான நல்ல உதாரணத்தை சொல்லலாம்னு சொன்னால் ராமகிருஷ்ண பரமாம்சர், அடுத்தது ரமணர். இவர்கள் தங்களுடைய திருவடிகளாலே எத்தனை பேருடைய கர்மங்களை எல்லாம் போக்கியிருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை பேருடைய பாவங்களை எல்லாம் தாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கைக்குள்ள புகுந்து பார்க்கும் பொழுது அடேயப்பா, அதுலேயும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து இந்த மண்ணில் வந்து ரொம்ப காலம் வாழலை. அவருடைய வாழ்க்கையை அளந்தே பார்த்து சொல்லியிருக்கிறார்கள். ஐம்பது வருஷம் அஞ்சு மாசம் இருபத்தி ஏழு நாள், இதுதான் அவர் இந்த மண்ணில் வாழ்ந்த காலம். அதாவது ஐம்பதரை வயசு அவர் இருந்தது. இந்த ஐம்பதரை வயசுக்குள்ள அவர் நம்ம ஹிந்து தர்மத்திற்கும் குறிப்பாக ஆன்மீகத்திற்கும் அவர் வந்து அவரை போல ஒரு திறம்பட நாம் அத்தனை பேருக்கும் புரிகிற மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு போனவர் இருக்கா இல்லையா? யாருமே கிடையாது. அந்த காலத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருந்த காலத்தில் வந்து ஆரிய சமாஜம்னு ஒன்று இருந்தது. இந்த ஆரிய இன்றைக்கும் இருக்கிறது. இந்த ஆரிய சமாஜத்தவர்களுக்கு உருவ வழிபாட்டில் நம்பிக்கை கிடையாது. அவர்கள் வந்து பலவிதமான கேள்விகளை எழுப்பக்கூடியவர்கள். அதாவது கடவுள்னா அந்த கடவுள் வந்து மனித வடிவத்தில் தான் இருக்கணுமா? இந்த உலகத்தில் எத்தனை உயிரினங்கள், ஆயிரக்கணக்கான உயிரினங்கள், ஏன் ஒரு எறும்பு வடிவத்தில் கடவுள் இருக்கக்கூடாதா? இல்லை ஒரு ஆடு மாடு வடிவத்தில் இருக்கக்கூடாதா? இல்லை, இதெல்லாம் ரொம்ப மனிதனை விட கீழான உயிரினம், மனிதன் தான் ரொம்ப மேலான உயிரினம்னு சொன்னா மனிதனுக்கும் மேலான ஒரு உயிரினம் என்று ஒன்று இருந்து அந்த உயிரினத்தின் வடிவாக அவர் இருக்கக்கூடாதா? எதை வைத்து கொண்டு வந்து அவர் வடிவம் உள்ளவர், அதுவும் மனித வடிவம் உள்ளவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட். இந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போய் ஒருத்தர் சொல்றார், இப்படியெல்லாம் ஆரிய சமாஜத்திலே கேள்விகள் கேட்கிறார்கள், இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது அப்படின்னு. அடுத்தது அவர்களுடைய கேள்வி, கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். வைஷ்ணவம் வந்து இதை அறுதியிட்டு உறுதியாக சொல்லி அதற்கென்று பிரகலாதனுடைய கதைக்குள்ளே போய் நரசிம்மாவதாரத்தில் அவர் தூணில் இருக்கிறதையும் துரும்பில் இருக்கிறதையும் சொல்லியாச்சு. அந்த வகையில எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்காரு, அவருக்கு எதுக்குடா தனியா ஒரு கோவில்?
அந்த கோவில்ல தனியா ஒரு சன்னதி, அங்க மட்டும் எதுக்கு அபிஷேகம் ஆராதனை? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு பொட்டில் அடித்தார் போல ஒரு பதிலை சொல்லணுமே அப்படின்னும் பொழுது சிரித்துக்கொண்டே ராமகிருஷ்ண பரமஹம்சர் யோசிக்கல, ஆமா இல்ல ஒரு நல்ல கேள்வி இல்லை, இதுக்கு என்ன பதில் சொல்றது, அவர்கள் சொல்லுவது நியாயமா, அவர்கள் சொல்லுகின்ற கருத்து நியாயமாக இருக்க போய் தான் அந்த சமாஜத்தில் நிறைய பேர் போய் சேர்றான். ஏன்னா இது கேட்கறது சரியா இருக்கே, கடவுள் இல்லைன்னு எல்லாம் அவர்கள் பேசல, ஒரு சுப்ரீம் பவர் இருக்கு, ஆனால் அது இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்றதுல எனக்கு அதை நிரூபி, நீ சொல்லுகிற அந்த விஷயத்தை எனக்கு நிரூபி. ஆனால் நிரூபிப்பதற்கு, புத்திசாலித்தனமாக நிரூபிப்பதற்கு சொல்லுவதற்கு சரியான ஆட்கள் இல்லை. இந்த இடத்துல தான் பரமஹம்சர் சொல்றார், தண்ணீர் இருக்கிறது, சமுத்திரம் அப்படியே விரிந்து கிடக்கிறது, ஜலத்திற்கு வடிவம் கிடையாது இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ஆமாம், இதே சமுத்திரம் பனிக்காலத்திலே உறையும் பொழுது பனிமலைகள் உருவாகி விடுகின்றன, அப்பொழுது வடிவம் எடுத்து விடுகிறது. ஜலம் இங்கே எப்படி இப்ப அதாவது உறைந்தால் அது பனிமலைகள் தோன்றும், வடிவம் எடுக்கும், இது விஞ்ஞான காரணம். ஆனா வடிவம் அற்ற ஜலமானது எப்படி பனிக்காலத்திலே வடிவம் கொண்டு பனிமலைகளாகிறதோ அதுபோல வடிவமற்ற அல்லது வடிவமுற்ற இறைவன் இருக்கிறானே, அவன் சிந்திக்க முடிந்தவர்களுடைய சிந்தைக்குள்ளே அவரவர்களுடைய கற்பனைக்கும் அவரவர்களுடைய திறனுக்கும் ஏற்க வடிவம் எடுக்கிறான். ஏன் எடுக்கக்கூடாது? உடனே இந்த பதில் ஒரு யாருமே சொல்லாத பதில். சரி, இந்த கேள்விக்கு நீங்கள் இப்படி பதில் சொல்லிவிட்டீர்கள், இந்த பனிமலைகள் திரும்ப உருகிடுறதே, ஆனால் நாம் பிடித்து வைத்த தெய்வங்கள்லாம் அப்படி உருகிறது இல்லையே, நாம் அப்படியே பிடிச்சு கொண்டிருக்கிறோமே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றார், ஞான சூரியன் நமக்குள் உதிக்கும் பொழுது இந்த இறை மூர்த்தங்களும் உருகிவிடும். நாம் என்ன செய்வோம்? பற்றி கொள்வதற்குத்தான் இது. பற்றி கொண்டு ஒரு கடைநிலையை அடைந்து விட்ட நிலையில இந்த உருவங்கள் எதனால் உருவானது, இதற்கு அப்பால் என்ன இருக்கிறது? இப்ப நாம ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறோம், ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறோம், படிச்சுட்டு கடந்தாச்சு. இனிமே இந்த உலகத்துக்கு கிளாஸே தேவையில்லையா? நம்ம போல மாணவர்கள் வருவார்கள், அவர்கள் படிப்பதற்கு அது வேணும்னு தானே அதை விட்டு வச்சிருக்கோம். அதே போல நாம் நம்முடைய மார்க்கத்தில் உருவ வழிபாட்டை மையமாக வைத்துக் கொண்டு பக்தி செய்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுலபம். மனித மன இயல்புக்கு அது ரொம்ப உகந்த ஒரு விஷயம். உருவ வழிபாடு கூடாது என்று சொல்லுகின்றவர்கள் கூட நன்றாக கவனித்தால் ஏதோ ஒன்றை மனதில் நினைத்து கொண்டால் தான் பக்தி செலுத்த முடியும். நீங்க இஸ்லாமியர்களை கூட பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி தொழுவார்கள்.
அது மட்டுமல்ல, அவர்கள் இந்த டூம் இருக்கு இல்லையா, ஒரு அவர்கள் வந்து மினார் என்று சொல்லக்கூடிய ஒன்று, அந்த அதை அந்த வடிவத்தில் அதுக்குள் இறைவன் இருப்பதாக அல்லாவுக்கு அவர்கள் வடிவம் கொடுக்கல. ஆனால் அந்த இருக்கும் இடத்திற்கு ஒரு வடிவத்தை கொடுத்து அந்த இடம் பர்டிகுலர் பாயிண்ட், ஒரு பாயிண்ட் தேவையா இருக்கு மனசுக்கு. அதனால வடிவம் இல்லாமல் ஒன்றை நினைத்து பார்க்கிறது அப்படிங்கிறது முற்றின கடைநிலையை அடைந்து விட்ட யோகிக்கு சாத்தியம். அயோகியாக இப்பொழுதுதான் நாம் அந்த நிலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறவர்களுக்கு அது சாத்தியம் இல்லை. அதனால அவர் சொல்றார், ஞான சூரியன் மனதிற்குள்ளே உதிக்கும் பொழுது அந்த மலை இங்கேயும் அந்த தோற்றங்கள் எல்லாம் கரைந்து நமக்கு வந்து எது நிஜமோ, நாம் உணர்ந்த எந்த உண்மை, அதற்குள்ள போய் நாம ஒன்றி கொண்டு விடுவோம். அடுத்து ஒரு பாயிண்ட் தேவை, எதுக்கு கோவில், எதுக்கு அங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி. உன் உடம்பு பூரா ரத்தம் ஓடுறது, ஆமாம் தானே, உச்சந்தலையிலிருந்து பாதம் வரையில் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ரத்தம் இல்லாத இடம் என்று ஒன்று உண்டா? அப்ப அந்த ரத்தத்தை காட்டு அப்படின்னு சொன்னா ஒரு இடத்தை தொட்டு ஊசி போட்டு அங்கிருந்து தானே எடுக்கிறோம். அப்போ ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்னு ஒண்ணு தேவையா இருக்கு இல்லையா? பசுவின் உடம்பெங்கும் அதனுடைய பால் ஓடிக்கொண்டிருக்கிறது, ஆனால் மடி வழியாகத்தான் அது வெளிப்படுகிறது. உலகத்தில் எல்லா இடத்திலும் நீக்கமர நிரம்பி இருக்கிறான், ஆனால் ஆலயத்தில் சன்னிதானத்தில் அவன் வெளிப்படுகிறான். அவனை சன்னிதானத்தில் வெளிப்படுத்தி காண்கிறோம். இதுல எங்க பிழை இருக்கு? நீ அவசரப்பட்டு கேள்வி கேட்கிற, ஆழ்ந்து யோசித்தால் இது உனக்கு புலனாகும். இந்த கேள்வியை நான் ரொம்ப பால பிராயத்திலேயே எனக்குள்ளே கேட்டுக்கொண்டு நான் விடையை நெருங்கி விட்டவன். இந்த கேள்வி கேட்டதுல பிழை இல்லை. விடை தெரிந்த பிறகு அந்த உண்மையை உணர்ந்து கொண்டு கடந்து விட வேண்டும். இதையெல்லாம் சொல்லுவதற்கு தான் நாங்கள் இருக்கிறோம். இதையெல்லாம் சொல்றதுதான் ஒரு யோகியினுடைய கடமை. இதை போன்ற குழப்பங்களை எல்லாம் மனசுக்குள்ள வருகிற அந்த குழப்பங்கள் இருக்கிறது, அதெல்லாம் நீக்கிட்டா மனசுக்குள்ள ஞான சூரியன் ரொம்ப இலகுவா நாம தெய்வத்தை அடைய முடியும் இல்லையா? நமக்கு இதை வேறு யாரால செய்ய முடியும்? அவர்களால மட்டும்தான் நம்மளை கொண்டு போய் அந்த இடத்துல அப்படி உட்கார வைக்க முடியும். அது மட்டுமல்ல, நாம எல்லோருமே கர்ம பதிவோடு இந்த பூமிக்கு வந்தவர்கள். நம்ம ஒவ்வொருத்தருக்கு பின்னாலேயும் ஒரு கர்ம மூட்டை இருக்கு. மகாபெரியவர் ரொம்ப அழகா சொல்றார், ரொம்ப பிரமாதமான வரிகள். பெருமாளே, நான் வந்து எப்பொழுதும் உன்னை மறவாமல் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய புத்தியை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறான். வேண்டிட்டு இந்த இடத்துல சொல்றான், எப்ப நான் பிறந்துட்டு இந்த ஜென்மா எடுத்துட்டேனோ அப்பவே நான் பாவம் பண்ணியிருக்கேன்.
பாவம் பண்ணலைன்னா நான் பிறந்திருக்கவே போறதில்லை இல்லையா? எப்ப நான் பிறந்துட்டேனோ அப்பவே நான் பாவம் பண்ணிருக்கேங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆகையினால இந்த பிறப்பே நான் கர்மாவை சுமந்து கொண்டிருப்பவன் என்பதற்கு சாட்சி. இந்த கர்மா இருக்கே, அது நற்கர்மா தீய கர்மா, அதுக்கு நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி என்ன வேணா அடையாளத்தைப்படுத்திக்கோங்க, அது வேற விஷயம். ஆனால் நன்றாகினும் தீதாகினும் அனுபவித்து தீர்த்து விட்டு தான் இந்த பூமியிலிருந்து கிளம்பணும். அதுக்கு தான் ஆயுள். இது ஒரு கோணம். இன்னொரு கோணம் என்ன தெரியுமா? சான்ஸ், ஒரு வாய்ப்பு. பிறப்பு இருக்கிறதே அது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திரும்ப இந்த உடம்பு என்னும் சிறைக்குள் சிக்காமல் தப்பித்துக்கொள். தப்பிச்சுக்கிறதுக்கு உனக்கு ஹெல்ப் யார் பண்ணுவா தெரியுமா? உற்ற குருநாதர்களால் மட்டும்தான் முடியும். ஒரு குருநாதரை போய் சரண் புகுந்துரு, காலை பிடிச்சிரும், அவர்கிட்ட உன்னை ஒப்படைச்சிரும். கடவுளிடம் உன்னை ஒப்படைப்பதை விட குருநாதரிடம் உன்னை ஒப்படைப்பது என்பது மிக லேசானது, மிக மேலானது. அற்புதமான ஒரு விஷயம் ஒன்று உண்டு. ஒரு குரு இருந்தார். அவர்கிட்ட ஒரு ஒருத்தர் தன்னுடைய மகனை கொண்டு வந்து ஒப்படைச்சு, இவனை கல்வி கேள்விகள் அத்தனையிலையும் பெரிய ஞானவான் ஆக்க வேண்டியது உங்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டார். அந்த குரு என்ன பண்ணார்னா, அவனை தன்னுடைய வேலைக்காரனாக ஆக்கி கொண்டார். கால் அமைக்கி விடுவான், துணியை துவைச்சு போடுவான், சமைச்சு போடுவான், வீடு கூட்டுவான். அக்ஷரம் கூட அவர் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கல. காலம் அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் அவன்கிட்ட ஒப்படைத்த அவங்க அப்பா இருக்கார் இல்லையா, அவர் நினைச்சிட்டு இருக்கார், அவர் வந்து தன்னுடைய மகனை பெரிய பண்டிதனாக இந்நேரம் ஆக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆகாசத்திலிருந்து பார்த்துட்டு இருந்த சூரியன் இருக்கானே, அவனுக்கே வெறுப்பா போச்சான். இவன் எப்பேற்பட்ட நம்பிக்கை துரோகி, ஒருத்தன் வந்து இவனை நம்பி கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு போயிருக்கான், இவன் அது தெரியாமல் இப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறானேன்னு சூரியனுக்குள்ள ஒரு கருணை வந்து கீழே இறங்கி வந்து அந்த சிஷ்யனை கூப்பிட்டு, ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா, நீ இங்க பாடம் கத்துக்க வந்தியா இல்லை இவன் காலை பிடிக்க வந்தியா? இவனுக்கு துணிமணியை துவைச்சு போட்டு எல்லாம் செய்ய வேண்டியதுதான், அதுக்கு நடுவில் எனக்கு சொல்லிக் கொடுங்க குருவே, ஒரு அட்சரம் கூட எழுத சொல்லிக் கொடுக்கல, படிக்க சொல்லிக் கொடுக்கல, உலகம்னா என்னன்னு எனக்கு சொல்லிக் கொடுக்கல, ஒண்ணுமே செய்யாம என்ன உன் வீட்டு வேலைக்காரனாக்கிட்டு இருக்கியா, நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் கேட்கிறான். அதுக்கு அந்த மாணவன் திரும்ப கேட்கிறான், அப்படியெல்லாம் கேட்கணுமா, எனக்கு கேட்கவே தோணலை, அவர் சொல்றதை நான் செஞ்சுட்டு இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிறான். பைத்தியக்காரா, இந்நேரம் நீ எவ்வளோ பெரிய பண்டிதனா ஆகியிருக்கணும் தெரியுமா, உன்னை பார்த்து பரிதாபப்பட்டு தாண்டா நான் வந்திருக்கேன். நான் வந்து அனுமனுக்கே கலைகளை கற்றுக் கொடுத்தவன். நான் இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டேன், உனக்கும் நான் குருவாக இருந்து எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுப்பது என்று தீர்மானித்து விட்டேன். ஆகையினால இந்த குருவை விட்டுட்டு என்கிட்ட வந்துடும், வா நான் உன்னை கூட்டின்னு போறேன்னு சொன்ன பொழுது அவன் என்ன சொன்னான் தெரியுமா? என் குருக்கிட்ட போய் பர்மிஷன் கேட்குறேன், அவர் பர்மிட் பண்ணா வரேன்.
இதை கேட்டுக்கொண்டே அந்த குரு வந்தார். சூரியன் வந்து காரணத்தோடு தான் இந்த காரியத்தை பண்ணான். உலகத்திற்கு ஒரு பேருண்மை தெரியணுங்கிறதுக்காக செய்த ஒரு ஏற்பாடு. உடனே அப்படியே பார்த்தான். சூரியனை பார்த்துட்டு இப்படி ஒரு வணக்கம் சொன்ன குரு சிஷ்யனை கூப்பிட்டார். அவனுடைய சிரசின் மேல் அப்படி கையை வச்சார். நான் கற்ற அத்தனை கலைகளும் முற்பிறப்பில் கற்றது, இப்பிறப்பில் கற்றது, இனி வரும் பிறப்பில் மிச்சம் இருந்து நான் சொல்லிக் கொடுக்க இருப்பது அனைத்தும் உன்னை சென்று சேர்வதாக. இது இந்த சூரியன் மேல் சத்தியம். அடுத்த நிமிஷம் அவன் பெரும் மகானாக மாறி அவனுக்கு எல்லாம் வந்து அதை எது பெற்று தந்தது? அவன் வச்ச நம்பிக்கை. இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா ஒரு கருத்து சொல்றார் ரமணர். நதி மூலம் ரிஷி மூலத்தை குருக்களிடம் பார்க்காதே, அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். கபட சன்னியாசி, ஏமாற்றுக்காரன், போலியா தாடியை வச்சுட்டு ஊரை ஏமாற்றுகின்றவன். ஆனால் நீ அவனை உன்னுடைய பரம குருவாக கருதிவிட்டால் நீ கடை தேறுவது சத்தியம். உன் பாவத்தையும் சேர்த்து அவன் அனுபவிக்க போறான். ஆனால் உனக்கு விமோச்சனம். அந்த ஸ்தானம் இருக்கிறதே, அதற்கு அத்தனை மதிப்பு, அத்தனை மரியாதை.